ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்துட்டு நான் வந்து என்னோடய ஓன் யூஸ்க்காக வாங்கின chudithar material பற்றி பார்க்கலாம். நான் வந்து இந்த chudithar material வந்து மீஷோலையும் ஃப்ளிப்கார்ட்லேயும் தான் வந்து purchase பண்ணியிருந்தேன். நம்ம கடைக்கு வந்து ரஃப் யூஸுக்கு வந்து போட்டுக்கிறதுக்கோசரம் மெட்டீரியல் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மெட்டீரியல்லாம் purchase பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ப்ளூ கலர் சுடிதாரும் இந்த கிளாத்தும் வந்துட்டு காம்போவாக இருந்தது. இதை வந்து நான் மீஷோவில் வந்து purchase பண்ணியிருந்தேன். நம்ம இனிமேட்டு தான் டைம் இருக்கிறப்ப வந்து ஒவ்வொன்றா வந்து ஸ்டிச் பண்ணணும். கஸ்டமர்தெல்லாம் மொதல் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு ஒரு டைம் இருக்கிறப்ப நம்மளோட சுடிதார் ஒவ்வொன்றா ஸ்டிச் பண்ணணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு காட்டன் மெட்டீரியல். இதுவும் வந்துட்டு நான் மீஷோவில் வந்து இந்த 3 மெட்டீரியலும் மீஷோவில் வாங்கியிருந்தேன். இது வந்து கிளாத் ரொம்பவே நல்லாயிருக்கு. நம்ம கடைக்கு வந்து 1 வீக் வந்து சரியாக வராதனால நம்மளோட Stitching ஒர்க்கில் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. அதெல்லாம் வந்து ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டு தான் நம்ம வந்து இந்த சுடிதார்லாம் ஸ்டிச் பண்ணணும். மொத்தம் நான் வந்து 5 மெட்டீரியல் வாங்கியிருக்கேன். ஒன் பை ஒன்னாக தான் ஸ்டிச் பண்ணணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த 2 மெட்டீரியலும் வந்து நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருந்தேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் 5 மெட்டீரியலு. உங்களுக்கும் சுடிதார்லாம் தைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சுடிதாருக்கெலாம் Stitching சார்ஜ் பார்த்திங்கன்னா நம்ம 250 சார்ஜ் பண்ணுறோம். லைனிங் நாம்ளே எடுத்து தைச்சோம் அப்படின்னா 350 வாங்குகிறோம். உங்களுக்கு எதாவது தைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா நம்ம கொரியர் மூலிமா ஸ்டிச் பண்ணி அனுப்பிவிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.